மத்திய மற்றும் தென் அமெரிக்க பசுமைமிக்க எண்ணத்தை கன்னி டெகம் ஃபாரஸ்ட் உடன் குரங்கு குரல் முழங்கி குரங்கின் மிகுவதற்கான மெருகை விட்டு. அவற்றில் கம்பளதர் குரங்கே அதன் இருண்ட கொதி சாய்ந்த பக்கமீசைகள் மூலம் பிரபலமடைந்துள்ளது. மிகவும் குறிப்பிடத்தக்கது. அலுவாட்ட பலியாத்தா என்ற இனம் ஒன்றுக்கே அல்லாமல் மத்திய அமெரிக்காவில் காணப்படும் மிகப்பெரிய குரங்குகளில் ஒன்றாகும். இது காட்டில் பல சமயம் வெகு சாதாரணமாக காணப்படுகிறது. கம்பளதர குரங்கின் தோற்றத்துக்கான கம்பளப் பண்பு அதன் நீண்டதும் அடர்த்தியுமான காவலர் முடிகளால் ஏற்படுகிறது. அவை அதிகபட்சமானவை மற்றும் ஒரு சாமர்த்தியமான மோஸ்திரம் ஆகுகின்றன. ஆளர் குரங்கின் ஆழமான கூச்சல் அவர்களின் தொண்டையில் உள்ள பெரிதாக்கப்பட்ட ஹியோயிட் எலும்பிலிருந்து தோன்றுகிறது. இது அவர்களின் ஒலியை கூடுகிறது. மற்ற நிலவிலேயே இதைப் போல அதிக ஒலி மிக்க விலங்காக ஆளர் குரங்குகளை உருவாக்குகிறது. 3 மைல்கள் தொலைவிலிருந்து கூட கேட்கக்கூடிய இந்த ஓசைகள் தமக்குரிய பகுதிகளை பரப்புகின்றன மற்றும் எதிரிகளை கூட்டங்களை விரட்டுகின்றன. எனவே சுய பாதுகாப்பிற்கு தேவையான ஆற்றலையும் மிச்சப்படுத்துகின்றனர். முதன்மையாக இலைகளை உண்பதில் நிபுணத்துவம் பெற்ற அம்மந்தியர் வால் குரங்குகள் குன்றாத கலோரிகளுடன் இலைகளை உட்கொள்கின்றன. எதிர்காலத்தில் அவர்கள் நீண்ட நேரம் ஓய்வதன் மூலம் அவர்களின் ஆற்றல் செலவினத்தை மெருகு துடைத்து சரி செய்கின்றனர். தினத்தில் 80% வரை ஓய்வில் கழிக்கலாம். சாப்பிட நேரம் வந்துவிட்டால் அவை தேர்வு செய்யும் உணவுகள் காம்புகள், கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டு சரியாக இருக்கும் கொழுப்பு மற்றும் சத்துகளுடன் தங்கள் உணவை சீராக வைப்பதற்கு. அவர்களின் கூர்மையான முக்கண்ணியம் விஷத்தன்மை கொண்ட இலைகளை கண்டறியவும் தவிர்க்கவும் முக்கிய பாத்திரம் வகிக்கிறது. மெல்லிய தாவர பொடியை பொடிக்க உதவும் சிறப்பு நிறைந்த பல்லமைப்பு இவற்றை தாவர உணவுகளை சரியாக செரிக்க உதவுகின்றன.
உள்ளரங்கத்தில் கருத்த நிறமுள்ள மாந்தர் வால் குரங்கின் தோல் வெகுமான பிரகாசத்தில் மிகவும் சிறந்த மறைப்பாக இருக்கிறது. இலைகளின் மத்தியில் அதை மறைக்க முடியாது. மரங்களில் வசிக்கும் குரங்கின் வாழ்நிலையில் அதற்கேற்றவாறு விரிந்து வழங்கியுள்ள வால் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது கூடுதல் உறுப்பு போன்று செயல்பட்டு உணவுகளைச் சேகரிக்கவும் கிளைகளிலூடாக சுலபமாய் சென்றடையவும் உதவுகின்றது. படை இயக்கம் பொதுவாக உச்ச பதவி ஆண் ஒருவரின் தலைமையில் நடக்கிறது. அதன் தலைமையை கருச்சியான குடும்ப அலகில் எதுவும் எதிர்க்காது. பெண்களும் கீழின்றிய முதல் ஆண்களும் இளம் குரங்கு பராமரிக்கவும் முறுக்கவும் உதவுகின்றனர். இவ்வாறே இளமை கால வளர்ச்சிக்கு தேவையான பராமரிப்பு சூழலை ஏற்படுத்துகின்றனர். எப்பொழுதும் எச்சரிக்கையோடு பண்ணையை கடந்தும் மந்தர் வால் குரங்குகள் அந்தரங்கத்தை நுட்பமாக வழிநடத்துகின்றன. ஆனால் அவசியம் என்றால் தமது பலவந்தமான தாடைகளை பயன்படுத்துவார்கள்.